ஒரு நாள் கடன் சுமையில் அழிந்து போன பக்தன் பரமசிவன் சந்நிதியில் கண் விழித்தபடி நின்றான். அவன் இதயம் கவலையில் திளைத்துக் கொண்டு கைகளை கூப்பி தெய்வீக அருளை பிரார்த்தித்தான். அப்போது ஒரு பிரம்மாண்டமான ஒளிவட்டத்துடன் ஒரு துறவி அவன் அருகில் தோன்றினார். அந்த துறவி சமாதானமான ஆனால் சக்தி வாய்ந்த குரலில் பேசினார். எதற்கு கவலைப்படுகிறாய்? Mahadev உன்னை காப்பாற்றுகிறார். உண்மையான செல்வம் பொன்னில் இல்லை, பக்தியிலும் தர்மத்திலும் இருக்கிறது. குழப்பத்துடன் ஆனாலும் நம்பிக்கையுடன் பக்தன் அவருடைய வார்த்தைகளை கேட்டான். துறவி ஓர் அற்புத ரகசியத்தை வெளிப்படுத்தினார். உன் பிரச்சனைகளை இறைவனிடம் ஒப்படைத்து தர்மத்தை கடைபிடி. நீ ஓடுவதை நிறுத்தி நம்பிக்கை கொண்டவுடன் வழி தானாகவே உருவாகும். அந்த வார்த்தைகள் மனதில் பதிய பக்தன் துறவியை நன்றி கூற நினைத்தான். ஆனால் அவர் மறைந்து விட்டார். அவர் பார்த்ததும் SHIVAN சந்நிதியில் பிரம்மாண்டமாக எழுந்திருந்த Shivalingத்தை தான். அதை கண்டவுடன் ஒரு அதீத ஆற்றல் அவனுள் பொங்கியது. அவன் மனதில் இருந்த அனைத்து பயங்களும் விலகி ஆனந்த உணர்வு சூழ்ந்தது. அதிர்ஷ்டம், தர்மம், கடன் சுமையிலிருந்து விடுபடும் வழிகள் அவை அனைத்தும் அவனுக்குள் வெளிச்சமாக தோன்றியது. SHIVAN அவனை நேராக வழிநடத்திய உணர்வு எழுந்தது. அந்த நாளிலிருந்து அவன் கடனை சுமையாக அல்ல, ஒரு சவாலாகவே பார்க்கிறான். பரமசிவன் மீது முழு நம்பிக்கை வைத்தவன் எந்த இடர்பாடும் அவனை தடுக்க முடியாது. இறுதியாக அவர் புரிந்து கொண்டார், இறை நம்பிக்கை, நேர்மை, மன உறுதி இருந்தால் பரமசிவன் ஒருபோதும் தன் பக்தர்களை விட்டுவிட மாட்டான். எங்கு போனாலும் எந்த நிலை வந்தாலும் அவர் எப்போதும் அழைத்தால் ஓடிவரும் அப்பன். சிவனே சரணம். உங்களுக்கும் இது போன்ற அனுபவம் உள்ளதா? இருந்தாலும் இல்லை என்றாலும் கமெண்டில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். omNamashivaya.